இதுவரை களப்பணி ஆற்றிக் கொண்டிருக்கிற திரு S.M.S. Sundaram அவர்களுடைய திருமகனார் S.M.S. Ganesh அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
அருள்மிகு ஶ்ரீ கெங்கையம்மன் ஆலய விஜயதசமி இலக்கிய விழா சீரும் சிறப்போடும் பெருமையோடும் திறமையோடும் செயலாற்றிக் கொண்டிருக்கும் எனது அருமை தந்தையார் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய விஜயதசமி இலக்கிய விழா குழு தலைவர் மற்றும் செங்குந்த சமுதாய கமிட்டியின் செயலாளராகவும் விளங்கி கொண்டிருக்கக்கூடிய எனது அருமை தந்தையார் S.M. Sundaram அவர்களே, இங்கே 4 முறை வேலூர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து
விஜயதசமி இலக்கிய விழாவின் சார்பாக இந்த பொன்னாடையை போர்த்துகிறேன்.
வேலூர் சட்டமன்ற பேரவையின் 4 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து என்றும் மக்கள் பணியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு மக்களுக்காக மக்கள் சேவகராக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எனது அரசியல் ஆசானாகவும் எங்களது வாழ்க்கையின் ஆசானாகவும் விளங்கி கொண்டிருக்கக்கூடிய எனது அருமை தந்தையாரின் நண்பராக, இனிய நண்பராகவும் உடன் பிறவா சகோதரராகவும் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அன்னார் திரு சி. ஞானசேகரன் அவர்களே, முன்னாள் நகரமன்ற தலைவர் அருமைக்கும் பெருமைக்கும் உரிய திரு ஜி. முருகன் அவர்களே, செங்குந்த சமுதாய கமிட்டியின் பொருளாளரும் விஜயதசமி இலக்கிய விழாவின் பொருளாளராகவும் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, எப்பொழுது அழைத்தாலும் அன்போடு வந்து எங்களுடன் உடனிருந்து செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய பெருமைக்குரிய அன்னார் திரு TM Margabandhu அவர்களே, சத்துவாச்சாரியின் கவிஞராகவும் வாரியார் தாசனாகவும் இங்கே எங்களோடு இணைத்து கொண்டு இலக்கிய விழாவில் ஈடுபடுத்தி கொண்டு செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் பதிவுத்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற கவிஞர் அருமை அன்னார் லட்சுமிபதி அவர்களே, மற்றும் மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய அனைத்து பெரியோர்களுக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த விஜயதசமி இலக்கிய விழா 41ஆம் ஆண்டாக மிகவும் சிறப்பாகவும் பெருமையாகவும் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பேற்பட்ட விழாவினை செய்வதற்கு எங்களோடு எங்கள் குழுவை சார்ந்த விஜயதசமி இலக்கிய விழாவை குழுவை சார்ந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவை ஒரு 2 மாத காலமாக எனது தந்தையாரும் பெருமைக்குரிய அன்னார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் திட்டமிட்டு இந்த விழாவினை மிகவும் யார் யார் வர வேண்டும், எந்த கவிஞர்கள் வர வேண்டும், யாரை அழைத்தால் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும் என்று சிந்தித்து செயலாற்றி இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சியினை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சிற்றுரை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.